சிவாய தமிழே அமுதே வணக்கம். தாய் பிள்ளை உறவம்மா எனக்கும் உனக்கும். அப்படிப்பட்ட தமிழ் இன்று உலகில் உள்ள இருநூத்தி பதினெட்டு நாடுகளில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து நாடுகளிலே பேசப்படும் பேர் உயர் மொழியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட பதினைந்து கோடி மக்கள் தினம்தோறும் தமிழையும் எழுதவும் படிக்கவும் ஆராதிக்கவும் போற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தமிழ் இரண்டு நாடுகளிலே ஆட்சி மொழியாக இருக்கின்றது, இலங்கை மற்றும் சிங்கப்பூர். மேலும் India, Ilangai, Singapore, Bangladesh, Mauritius ஆகிய நாடுகளில் வெளியிடப்படுகின்ற நாணயங்களிலே நமது செந்தமிழ் மொழியாம் தமிழ் மொழி இடம்பெற்றிருக்கின்றது. அப்படிப்பட்ட நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை வளர்ப்பதற்கும் அதனை இன்னும் புகழ் சேர்ப்பதற்கும் அனைவரிடத்திலும் கொண்டு செல்வதற்குமான ஒரு மிகப்பெரிய அமைப்பாக கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு உலக தமிழ்நெறிக் கழகம் படேல் சாலையிலே புலவர் இளங்கோ ஐயா மற்றும் நமது அன்று முதல் இன்று வரை செயலாளராக சிறப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் நமது சிவலிங்க ஐயா உட்பட்ட தமிழ் பேரறிஞர்களால் இந்த உலக தமிழ்நெறிக் கழகம் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. நமது விழா தலைமையேற்ற முனைவர் மீனாட்சி அம்மாள் குறிப்பிட்டதைப் போலே அன்றைய நிகழ்ச்சிகளிலெல்லாம் அஞ்சல் அட்டை வாயிலாக அனுப்பப்படும். அப்படி வாரந்தோறும் திருக்குறள் வகுப்புகள், பெரிய புராண நிகழ்வுகள், திருமுறை வகுப்புகள், சைவ சித்தாந்த வகுப்புகள், தமிழினுடைய உயர்வுகள், இப்படி அனைத்து நிகழ்வுகளும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதே போல உலக தமிழ்நெறிக் கழகம் சார்பிலே ஆண்டுதோறும் ஐந்து நிகழ்வுகள் சிறப்புற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வேலுநாச்சியார் விழா, தமிழர்கள் எல்லாம் இன்று மறந்த மறைமலை அடிகளார் விழா, அருட்பெரும் ஜோதியை நமக்கு காட்டிய வள்ளற்பெருமான் விழா, இப்படி ஐந்து நிகழ்ச்சிகள் தொடர்ந்து ஆண்டுதோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று இது இருபத்தி ஐந்தாவது நிகழ்வு. இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்ற அனைவரையும் உலக தமிழ்நெறிக் கழகம் சார்பில் வருகை இருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியின் மூலம் நம்முடைய தமிழ் மொழியை உலகெங்கும் கொண்டு செல்கின்ற உன்னத திட்டத்தோடு தான் இந்த நிகழ்ச்சிகள் ஆண்டுதோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேலும் கடந்த ஆண்டு முதல் ஒவ்வொரு தமிழ் படைப்புக்கும் தமிழ் படைப்பாளிக்கும் நமது உலக தமிழ்நெறிக் கழகம் சார்பிலே இருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு ரூ ஐந்தாயிரம் பொன்முடிப்பு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட நமது கழகத்தின் லட்சியம், நமது ஐயா அவர்கள் அடிக்கடி கூறுவார், கோவை மாநகரிலே ஒரு இடம் ஒரு சென்டோ எந்த சென்டோ எடு நம்ம வாங்கி அதில் மிகப்பெரியதொரு கட்டடத்தை கட்ட வேண்டும் என்கின்ற மிகப்பெரியதொரு ஆவா, அந்த எண்ணத்தை ஈடேற்றும் வகையிலே நாங்கள் எல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்கின்ற இந்த உலக தமிழ்நெறிக் கழகத்தினுடைய தகவல்களை தங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, வான்புகழ் வள்ளுவனுடைய புகழும் வீரமங்கை வேலுநாச்சியாருடைய புகழும் ஆண்டாண்டு காலம் என்றும் வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.